மக்களே, ரீசெண்டாக இந்த ஆப்பை வந்து பார்த்துருப்பீங்க, Android system safety core. So இந்த ஆப் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பர்சனல் டேட்டா வந்து ஆர்டிஓ போடுது. அது இல்லாமல் ரேமு, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பேட்டரிலாம் வந்து ட்ரைன் பண்ணுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நிறைய ரேம் வந்து கன்சியூம் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க யூஸ் பண்ணுறப்ப மொபைலு. அது இல்லாமல் ஆண்ட்ராய்டு 9+ மொபைல் வந்து பார்த்திங்கன்னா சைலண்ட்டாக இன்ஸ்டால் பண்ணி விட்ருக்காங்கன்னு சொல்கிறாங்க. எனிவே காய்ஸ், நான் வந்து ஒத்துக்கிறேன். ஸோ ஃபஸ்ட் வந்து இந்த ஆப் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பர்சனல் டேட்டா வந்து ரீட் பண்ண அவங்களே சொல்லியிருக்காங்க. பட் இப்போ வந்து அப்டேட் பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களோட டேட்டாஸ்லாம் வந்து எதுவும் ஆகாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. So anyway guys, first of all நீங்கள் இது யோசிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களோட ஃபோட்டோஸ்லாம் வந்து எதில் அப்லோட் பண்ணுவீங்க கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். ஸோ நம்மளோட ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ட்ரைவில் அப்லோட் பண்ணுவோம், இல்லை ஃபோட்டோஸில் அப்லோட் பண்ணுவோம், இல்லை அதர் க்ளவுட் பிளாட்ஃபார்மில் வந்து அப்லோட் பண்ணுவோம். மேக்ஸிமம் கூகுள் இதுதான் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த இதுவே வந்து எவ்வளோ செக்யூரிட்டியாக வந்து மெயின்டைன் பண்ணுறான். ஸோ அதில் எடுக்காத டேட்டாவாக இதில் வந்து எடுத்துகிட்டு போகிறான். கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். ஸோ எனிவே காய்ஸ், இந்த Android system safety core app 100% வந்து நான் வந்து சேஃப் தான் வந்து சொல்லுவேன். ஸோ இது வந்து என்னோட தனிப்பட்ட கருத்து. ஸோ நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அன்இன்ஸ்டால் பண்ண போகிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ப்ரைவசி வந்து முக்கியம் ப்ரோ. நான் எந்த ஃபோட்டோஸும் வந்து எதுவும் வந்து நான் கூகுள் கிட்ட வந்து அப்லோடே பண்ணலை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஓகே, உங்களோட விருப்பம் தான். கன்ஃபார்ம் நீங்கள் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். படி பார்த்தீங்கன்னா எந்த இஷ்யூவும் வந்து இந்த ஆப்பில் வந்து கிடையாதுன்னு நான் வந்து சொல்லிக்கிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோவில் ஸோ இதுதான் வந்து நான் வந்து இன்ஃபர்மேஷன் வந்து கெயின் பண்ணேன். ஸோ இன்டர்நெட்டில் அஃபிஷியலாக வந்து கூகுளே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து நம்மளோட இந்த ஆப் வந்து நம்மளோட சேஃப்டி தான் வந்து பண்ணியிருக்காங்க கூகுளு. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் சைலண்ட்டாக இன்ஸ்டால் பண்ண காரணம் கூட நான் வந்து யோசித்தேன். ஸோ நம்மளோட மொத்த கண்ட்ரோல் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கூகுள் கிட்ட வந்து இருக்கும். ஸோ நம்மளோட சேஃப்டி தான் வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து மெயினாக வந்து பார்ப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு மொபைலை வந்து வாங்குறப்பயோ செட்டப் பண்ணுறப்பயோ எல்லா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனும் வந்து அக்செப்ட் பண்ணி தான் வந்து வந்திருப்பீங்க. நிறைய அக்ரிமெண்ட்ஸ்லாம் வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணி தான் வந்து உள்ளே வருவீங்க. எனிவே காய்ஸ், ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான டெக் வீடியோஸ் அண்ட் இன்ஃபர்மேஷனான டெக் வீடியோஸுக்கு தெரிஞ்சுருந்துச்சுன்னா சேனலை உடனே மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you.